Hi friends, welcome to Rajini Arumugam. தலைவர் படம்னா சும்மாவா? கூலி படத்துக்காக அடித்துக் கொள்ளும் ஆறு பேர் அப்படின்னு ஒரு செய்தி வெளியாயிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படத்தை வந்து தெலுங்கில் வெளியிட ஆறு விநியோகஸ்தர்கள் வந்து தங்களுடைய உரிமைக்காக மோதிக்கொண்டு வருகின்றனர். நாகாவம்சி, நாகார்ஜுனா, சுரேஷ் பாபு, ரான், தில்ராஜு, ஏசியன் சுனில் மற்றும் மைத்ரி மூவிஸ் என பெரிய பேர் பட்டியலில் வந்து இந்த போட்டியில வந்து இருக்கிறாங்க. ஒரு தமிழ் படத்துக்கு வந்து இது போன்ற வரலாறு காணாத போட்டி உருவாகியுள்ளது என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளதுன்னு செய்தி வெளியாயிருக்கு. சூப்பர் ஸ்டார் படம்னாலே பொதுவாக வந்து உலகம் பூரா வந்து மாஸ் இருக்கும், கிரேஸ் இருக்கும். மேலும் ஓவர்சீஸ்லேயே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கோடிக்கு வியாபாரம் ஆயிருக்கு. ஸோ கூலி படம் வந்து மிகப்பெரிய ஹைப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு உலகம் பூராவும். ஸோ கூலி வந்து தமிழ் சினிமாவின் மைல்கல் என சினிமா துறையை சார்ந்தவர்கள் கூறி வந்து கூறி வருகின்றனர். தலைவர்னாலே வந்து எல்லாமே ரெக்கார்டு உடைக்கிறவர் தானப்பா. ரெக்கார்டு மேக்கர், ரெக்கார்டு பிரேக்கர் கிடையாது, ரெக்கார்டு மேக்கர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.